ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சண்டே. எங்கள் அப்பாவுக்கு செம்ம வேலை. எங்கள் வீட்டில் செம்ம சம்பவம் நடந்துகிட்ருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கன்றுக்குட்டிக்கு வந்து காலையிலே வந்து மூக்குநாங்கவுறு வந்து டைட் ஆகிடுச்சு, வேறு கவுறு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடு பிடிச்சி மரத்தில் கட்டி மாற்றிட்டு இருந்தாங்க. உடனே என்ன ஆயிடுச்சு, அது பயந்துக்கிட்டு கவுரும் இல்லாமல் போயிடுச்சு, கழுத்தில் கவுரே இல்லாமல் ஓடி போயிடுச்சு. அது பிடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரமாக எங்கள் அப்பா ட்ரை பண்ணிகிட்ருக்காரு, ஆனால் மாட்ட மாட்டேங்குது. மூக்குநாங்கவுறு போடுறதுக்காக ஆல்ரெடி இருந்த கவுறு வெளியில் எடுத்துகிட்டு தானே போட முடியும். அது எடுத்துகிட்டு கவுரு கழட்டிட்டு போடும்போது பார்த்தா எந்த கவுருமே கழுத்துலேயும் இல்லை, மூக்குலேயும் இல்லை, தனியாக ஓடி போயிடுச்சு. எங்கள் அப்பா எவ்வளோ நேரமாக ட்ரை பண்ணி அப்புறம் ஏதோ ட்ரிக்லாம் வச்சு பிடிச்சாரு, கவுருலாம் போட்டு குச்சியில் சொருகி அப்படின்னு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட எங்கள் அப்பா என் தம்பியும் ஒரு மணி நேரமாக அந்த கன்றுக்குட்டியை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. காளை மாட்டை கூட பிடிச்சிடலாம் மாட்டேங்குது, நம்ம கன்றுக்குட்டியை பிடிக்க முடியல. அது பயந்துக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுது. ஒரு மணி நேரமாக காட்டில் சுற்ற விட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா இதுக்கு மூக்குநாங்கவுறு மாற்றலான்னு போனோன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி ஓடுது பாருங்கள். இருக்கிற எல்லா காட்டையும் ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்குது, இதான் சாக்கு அப்படின்ட்டு.
இங்க பாரு, இங்க ஒண்ணு கிடக்குது.
எப்படியோ எங்கள் அப்பா ஒரு வழியாக பிடிச்சிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி இருந்ததெல்லாம் நான் வீடியோ எடுக்கல, சீக்கிரமாக பிடிச்சிருவாங்கன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வீடியோவே எடுக்க போனேன். இப்போ என் தம்பி ஒரு வழியாக கவுர்லாம் எடுத்துகிட்டு வந்து மாட்டிட்டான். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி கவுரு இல்லாமலாம் எந்த மாடும் ஓடி போய் இவ்வளோ நேரம்லாம் தாக்கு பிடிச்சதில்ல, டக்குன்னு பிடிச்சிருவோம். இது என்னடான்னா பயந்துட்டு இதே சாக்குன்னு குதிச்சு குதிச்சு ஓடிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது என் தம்பி பார்க்க ஒரே காமெடியாக இருந்தது, ஓடிட்டே இருந்தான் பிடிக்கிறதுக்கு.
என்னப்பா காளை மாடை ரெண்டு கவர் போட்டு எடுத்துட்டு போறீங்க?
பாருங்கள், ஒரு காளை மாடு எப்படி க ஜல்லிக்கட்டுலேருந்து ஓடும்போது பிடிச்சிட்டு போவாங்களே, கொம்பில் ஒரு கவுரு கழுத்தில் ஒரு கவுருன்னு அந்த மாதிரி பிடிச்சிட்டு போகிறாங்க பாருங்கள் ரெண்டு பேரும்.
ஆ.
அவ்வளோ நேரம் எங்கள் அப்பாவுக்கும் என் தம்பிக்கும் ஆட்டம் காமிச்சிச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நெக்ஸ்ட் டே. ஒரு வழியாக இன்றைக்கா நாளைக்கான மழையெல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. ஏதோ எங்கள் மேலே கொஞ்சம் கருணை காட்டியிருக்கு போல். இன்றைக்கி தான் சூரிய பகவான் எட்டி பார்க்குறாரு. சரி, அவர் எட்டி பார்க்கும்போதே சோளத்தெல்லாம் உடச்சி காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சோளக்காட்டு பக்கம் வந்தாச்சு. ஆல்ரெடி தளவு தட்டெலாம் உடச்சதுனால பாதி ஹைட்டு தான் இருக்குது சோளம். ஆல்ரெடி காலையிலே வண்டி வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மதியமாக தான் வரேன்னு சொல்லியிருந்தாங்க, பட் காலையிலே வந்துட்டாங்க. சரி, நமக்கும் வேலை மிச்சம், காலையிலேருந்து ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்புறம் வந்தாச்சு. வண்டி பின்னாடியே போகலான்னு பார்த்தா ஏகப்பட்ட சொனை. அதுவும் இந்த சோளம் வேறு ரகம் சோளம், நாங்கள் எப்பயும் போடுற ரகம் இல்லை. அதனால் ரொம்ப அதிகமான சொனை இருந்ததுனால நாங்கள் போகல பின்னாடியே. இல்லைன்னா வண்டி பின்னாடியே போய் அந்த ஒரு சில சோளம்லாம் ரொம்ப காஞ்சிச்சுன்னா கீழே விழுந்துடும் இல்லையா, அதெல்லாம் அப்படியே பொறுக்கிட்டு போய் வண்டியில் கொட்டிடுவோம் எப்பயும். இந்த தடவை வேணாம், நம்ம தனியாக அப்புறமா வண்டி கூப்பிட்டு கூட அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பின்னாடிலாம் பொறுக்கலை.
எங்கள் அப்பா மட்டும் அப்படியே வண்டி பின்னாடியே போயிட்டுருக்காரு. ஆல்ரெடி வண்டி வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு அந்த எண்டிங்கில் இருக்குது. ரிட்டன் வரும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. ஆள் வச்சு உடைக்கிறதுலாம் நமக்கு செட் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கே அவங்க அதிகமான சம்பளம் கேட்குறாங்க. அதுவும் நமக்கு கட்டுப்படி ஆகாது. மூட்டையும் நம்மளே தூக்கி கொட்டுற மாதிரி இருக்கும். அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டம். வண்டினா அதுவே அடிச்சிடும். அதனால் நாங்கள் மேக்ஸிமமாக இது வரைக்கும் ஆள் வச்சதில்லை, வண்டி தான். ஆனால் வண்டியில் இருக்கிறதுலையும் நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. ஏன்னா ஒழுங்காக ரொம்ப காஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சோளம் வந்து அப்படியே எகிறி எகிறி விழ ஆரம்பிச்சிரும். சம்டைம்ஸ் வந்து சோளம் வந்து செதறிடும், அந்த மாதிரிலாம் ஆகும். நம்ம தான் பின்னாடி வண்டியில் பொறுக்கணும். மாடு கட்டும்போது பொறுக்கிட்டு தான் கட்டுவோம். இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் வெயில் அடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ சூரியனுக்கு கொஞ்சம் நல்ல நேரம் எங்களுக்கு இருக்கனால வெயில் அடிச்சிருக்கு போல் ஒரு நாள் மட்டும். ரொம்ப நாளாக சூரியனே வராமல் இருந்தது. இப்போ மாடு கட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு தடவை பொறுக்கிடுவோம். அதுக்கப்புறம் மாடு கட்டிட்டு கொஞ்சம் நெருப்பு வச்சு விட்டோம் அப்படின்னா ஃபுல் சோளமும் ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துருவோம் அடுத்து பயிர் பண்ணுறதுக்குள்ளே. எங்கள் மாடுங்கள்லாம் மா மேய்ச்சலுக்கு கட்டினோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு சோளம் இருக்கான்னு தான் தேடிட்டு தான் பில்லையே வாயில் வைப்பாங்க. அவங்க பின்னாடி போனாலே பொறுக்கிடலாம் எல்லாத்தையும். வண்டி வந்து இந்த ரவுண்ட் முடிச்சு அடுத்த ரவுண்ட் வந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட பத்து இருபது நாளாக இன்றைக்கி சோளம் இருக்கலாம், அடுத்த நாளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி போஸ்ட்பேண்ட் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு ரெண்டு நாள் மழை வருது ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஒரு நாள் கேப் விடுது, திரும்ப அடுத்த நாள் மழை ஸ்டார்ட் பண்ணிடுது. ஏற்கனவே வண்டி வர சொல்லி அடுத்த நாளே செம்ம மழை, உங்கள் வீட்டு மழை எங்கள் வீட்டு மழை இல்லை. மழையில் இந்த சோளத்தை அடித்து வச்சுட்டு நம்மளால் பாதுகாக்க முடியாது, காய வைக்காமல் முளைச்சி போயிடும் தண்ணி பட்டுச்சுன்னா. இன்றைக்கி தான் கேப் விட்டுது, ஸோ வண்டி வர சொல்லியாச்சு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் காஞ்சாலே போதும். அன்றைக்கி ஃபுல்லாக மழை வரக்கூடாதுன்னு நாங்களும் எல்லா கடவுளையும் வேண்டிகிட்டு இருக்கோம். மாடுங்கள்லாம் எப்பவும் போல் காட்டில் தான் கட்டியிருக்கு. சோளத்தெல்லாம் பொறுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் காட்டில் கட்டணும். முன்னாடி பிளேடு மாதிரி இருக்கு இல்லையா, அதிலே வந்து சோளம்லாம் இதாகி அந்த டேங்க்குக்கு போயிடும். மக்காச்சோளமாக வேஸ்ட்டுலாம் பின்னாடியே விழுந்துடும். இதெல்லாம் நிறைய தடவை பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். இது வந்து நமக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஆளுங்க உடைச்சாங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூட ஆகும். வெயில் அடிக்கிறதுனால அவங்க அந்த அளவுக்கு அதிகமாக அவங்களால உடைக்க முடியாது. அதனால் எப்பயுமே நாங்கள் வண்டி தான். இங்கே நிற்கிறதுக்கே ஒரே டஸ்ட்டாக பறந்து வருது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. ஒரே இந்த சோளத்தில் இருக்க அந்த மேலே இருக்கும் இல்லையா முழங்கு மாதிரி, அது ஃபுல்லாகவே பறந்துட்டுருக்கு. இதில் ஆனால் ஏகப்பட்ட சொனம் இருக்குது இந்த சோளத்தில்.
உங்களுக்கு கிட்ட போய் காமிக்கிற பாருங்கள். அங்கங்கே ஆனால் நிறைய சோளங்க வந்து கடந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்மளது அறுவடை பண்ண வேண்டியது லேட் ஆகிட்டனால சோளம் வந்து அப்படியே கருது கருதாகவே நிறைய இடத்துல கிடக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே சோளம் வந்து அப்படியே தெரிச்சு கீழே விழுந்துடும். பக்கத்தில் இருக்க கருதை பிடிக்கும் போதே இது வந்து கீழே விழுந்தது. இப்போ அடுத்து வந்து ட்ரக்கும் வந்துருச்சு. அந்த டேங்க் ஃபில் ஆகிடுச்சுன்னா ட்ரக்கில் கொட்டுறதுக்கு வந்து ட்ரக்கும் வந்துருச்சு. இந்த சோளம் இருக்கிற மிஷினில் வந்து ஒரு டேங்க் ஃபில் ஆன உடனே ட்ரக்கில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் ட்ரக்கு ஃபுல்லான உடனே எடுத்துகிட்டு போய் காய வைக்கிற இடத்துல கொட்டிடுவோம். அங்கே கொட்டி தான் காய வைப்போம். இதெல்லாம் வந்து இந்த ஒரு வயல் எங்கள் அப்பா வந்து உடைச்சார் இல்லையா, அது ஆனால் உடச்சி வச்சதுலேயே பெரிய பிரச்சனையாகி போச்சு. இந்த உடச்சி வச்சதுனால உள்ளே லைட்டாக தண்ணி இறங்கியிருக்கும் போல். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் முன்னாடியே உடச்சி வச்சதுனால எல்லாம் கொஞ்சம் கருப்பாக ஆயிடுச்சு இந்த சோளம். இந்த சோளத்தையே கம்மி ரேட்டுக்கு தான் எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அப்பாவே உடச்சி இவ்வளோ கஷ்டமாகி போச்சு. படுதா போட்டு எல்லாம் பார்சல் பண்ண மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம், அப்பயும் இப்படி ஆயிடுச்சு. இந்த மூடி வச்சுருக்கோம் இல்லையா, இதுதான் அந்த சோளம். இப்போ வாங்க சோளம் வந்து வண்டியிலேருந்து கொட்டுது ட்ரக்குலேருந்து, அதை பார்ப்போம். எங்கேயும் களம் கிடைக்கல, அதனால் இங்கே தான் காய வைக்கிறோம். அது காய வைக்கிறதுக்குள்ளே மழை வர மாதிரி இருக்குது. அப்புறம் அப்படியே மேகம்லாம் கலைஞ்சு போகுது. அப்படியே இருட்டாக கரு மேகமாக வந்துட்டு இருந்தது. எங்களுக்கெல்லாம் செம பயம், எப்படியும் சோளத்தை குமிக்க போகிறோன்னு அங்கேயே தான் உட்காந்துருந்தோம், வீட்டுக்கு கூட வராமல். என்னம்மா நீ ஏதோ ஒரு ஹாரர் படத்தை விளக்கி சொல்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்கன்னா, உண்மையாகவே அப்படி தான் இருந்தது. அப்படியே இருட்டாக கரு கருன்னு வந்து மேகம்லாம் மேலேருந்து வந்தது. அப்புறம் அப்படியே விலகி போயிடுச்சு. அந்த ஒரு வயல் சோளம் வந்து ஒரு ஒம்பது மூட்டை கிட்ட வந்துச்சு, ஒம்பது பத்து மூட்டை கிட்ட. அது வந்து தனியாக தான் ஒரு இடத்துல போட்டோம். இதை கம்பேர் பண்ணும்போது அது ரேட்டு கம்மியாக தான் போச்சு, ஏன்னா கொஞ்சம் கருப்பு இருந்ததுனால. இது வந்து நல்லா பளபளன்னு நல்லா கலராக இருந்தது பார்க்க அப்பீரியன்ஸு. அது வந்து கொஞ்சம் கருப்பாக இருந்ததுனால அப்படி ஆயிடுச்சு. எப்படியோ சோளத்தெல்லாம் கிளப்பி விட்டாச்சு. கிளம்புன மறுநாளே செம்ம மழை, அப்பாடான்னு ஆயிடுச்சு எங்களுக்கு. எப்படியோ சோளத்தை வந்து பேக்கப் பண்ணி கிளப்பியாச்சு. மூணு மணிலேருந்து வந்து சோளத்தை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ஏழு மணி வரைக்கும் கடத்திட்டாங்க. ஒரு ஆறு ஏழு மணிக்கு தான் சோளத்தையே வந்து எடுக்கிறதுக்கு வந்தாங்க. அப்புறம் எட்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் வீடியோ எடுக்கல எடுத்துகிட்டு போனதை. அப்பா அம்மாவும் தான் இருந்து சோளத்தெல்லாம் போட்டுட்டு வந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு நான் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம சேனல் நான் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye, take care.